சுந்தரர் தேவாரம். திருவொற்றியூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். அழுக்கு மெய் கொடுந்திருவடி அடைந்தேன் அதுவும் நான் பட பாலதொன்றானார் பிழுக்கை வாரியும் பால் கொள்வர் அடிகேள் பிழைப்பன் ஆகிலும் திருவடி பிழையேன் வழுக்கி வீழினும் திருப்பெயரல்லால் மற்று நான் அறியேன் மறுமாற்றம் ஒழுக என் கணுக்கொரு மருந்துரையாய் ஒற்றி ஊரெனும் ஓருறைவானே ஒற்றி ஊரெனும் ஓருறைவானே. கட்டனே பிறந்தேன் உனக்காலாய் காதற் சங்கிலி காரணமாக எட்டி நாற்றிகழும் திருமூர்த்தி என் செய்வான் அடியேன் எடுத்துரைக்கேன். பெட்ட நாகிலும் திருவடி பிழையேன் பிழைப்பனாகிலும் திருவடி கடிமை ஒட்டினேன் என்னை நீ செய்வதெல்லாம் ஒற்றியூரெனும் ஓருறைவானே ஒற்றி ஊரெனும் ஓருறைவானே. கங்கை தங்கிய சடையுடை கரும்பே கட்டியே பலர்க்கும் கலை கண்ணே அங்கை நெல்லியின் பழத்திடை அமுதே அத்தா என்னிடர் ஆர்கெடுத்துரைக்கே. சங்கும் இப்பியும் சலம் சலம் முரல வைரம் முத்தொடு பொன்மணி வரன்றி ஒங்கு மாகடல் ஓதம் வந்துலவும் ஒற்றி ஊரெனும் ஓருறைவானே ஒற்றி ஊரெனும் ஓருறைவானே. ஈன்று கொண்டதோ சுற்றம் ஒன்றன்றா இளையாவராகிலென் அன்றுடையார்கள் தோன்றா நின்னருள் செய்தளித்திட்டால் சொல்லுவாரை அல்லாதன சொல்லாய் மூன்று கண்ணுடையாய் அடியேன் கண் கொள்வதே கணக்கு வழக்காகில் ஊன்று கோலென காவாதொன்றருளாய். ஒற்றி ஊரெனும் ஓருறைவானே. ஒற்றி ஊரெனும் ஓருறைவானே. வழித்தலைப்படுவான் முயல்கின்றேன் உன்னை போல் என்னை பாவிக்க மாட்டேன். சுழித்தலை பட்ட நீரது போல சுழல்கின்றேன் சுழல்கின்றதென்னுள்ளம் கழித்தலை பட்ட நாயது போல. ஒருவன் கோல் பற்றி கர கர இழுக்கை ஒழித்து நீ அருளாயின செய்யாய். ஒற்றி ஊரெனும் ஊருறைவானே. ஒற்றி ஊரெனும் ஊருறைவானே. மானே நோக்கியர் கண்வலைப்பட்டு வருந்தி யானுற்ற வல்வினை கஞ்சி தேனை ஆடிய கொன்றையினாய் உன் சீலம் குணமும் சிந்தியாதே. நானும் இத்தனை வேண்டுவதறியேன் உயிரோடும் நரகத்தை தழுந்தாமை ஊனம் உள்ளன தீர்த்தருள் செய்யாய். ஒற்றி ஊரெனும் ஊருறைவானே. ஒற்றி ஊரெனும் ஊர் உறைவானே. மற்ற தேவரை நினைந்துனை மறவேன் எஞ்சி நாரோடு வாழவும் மாட்டேன். பெற்றிருந்து பேராதொழிகின்ற பேதையேன் பிழைத்திட்டதை அறியேன். முற்றும் நீ என்னை முனிந்திட அறியேன். கடவதென்னுனை நான் மறவேனேல் உற்ற நோயுறு பிணி தருவித்தருளாய். ஒற்றியூரெனும் ஊருறைவானே. உற்ற நோயுறு பிணி தவிர்த்தருளாய். ஒற்றியூரெனும் ஊருறைவானே. ஒற்றியூரெனும் ஊருறைவானே.
கோடி நாய் மலை மங்கையை நினையாய் கங்கை ஆயிர முகமுடையாளை சூடி நாயென்று சொல்லிய புக்கால் தொழும்ப நேனுக்கும் சொல்லலுமாமே. வாடி நீ இருந்தென் செய்தி மனநே வருந்தி யானுற்ற வல்வினை கஞ்சி ஊடி நாளினி ஆவதொன்றுண்டே ஒற்றி ஊரெனும் ஊருரைவானே. ஒற்றி ஊரெனும் ஊருரைவானே. மகத்தீர் புக்கதோ சனியெனக் காணாய் மைந்தனே மணியே மணவாளா அகத்தீர் பெண்டுக நான் ஒன்று சொன்னார் அழையேர் போ குருடா என தரியே. முகத்தீர் கண்ணிழந்தெங்கனம் வாழ்கே முக்கனா முறையோ மறையோதி உகைக்கும் தன்கடல் ஓதம் வந்துலவும் ஒற்றி ஊரென்னும் ஊருரைவானே. ஒற்றி ஊரென்னும் ஊர் உறைவானே. ஓதம் வந்துலவும் கரை தன்மேல் ஒற்றி ஊருரை செல்வனை நாளும் ஞாலம் தான் பரவப்படுகின்ற நான் மறையங்கம் ஓதிய நாவன் சீலம் தான் பெரிதும் மிக வல்ல சிறுவன் வன்றொன்றன் ஊரன் உரைத்த பாடல் பத்துவை வல்லவர் தாம் போய் பரகதி தின்னம் நன்னுவர் தாமே. பரகதி தின்னம் நன்னுவர் தாமே. பரகதி தின்னம் நன்னுவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.